ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தஞ்சாவூர் ஸ்பெஷல் நீர் உருண்டை எப்படி சுலபமாக செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். இதோட கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிடும்பொழுது. சால்ட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் நீள் வாக்கில் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். காஞ்ச மிளகாய் 2 கட் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஆயிலில் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா ஜீரணமும் ஆகும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் துருவின தேங்காய் இதோடு சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும். இதில் 2 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 கப் அளவு தண்ணிக்கு 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த மிக்ஸ் பண்ணுற நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு கப்பில் ஆயிலோ இல்லது நெய்யோ எடுத்துக்கிட்டு அந்த ஆயிலில் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய்யில் நான் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றும் போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஷேப் நல்லா வரும். ஆயிலில் நம்ம தடவுறது உருண்டைகள் பிடிக்கிறதுனால நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கலாம்.
இப்போது ஒரு இட்லி தட்டில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கீழ்ப்பகுதியில் இருக்கிற மட்டும் தட்டு மட்டும் போட்டுட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். நம்ம ஆயில் அப்ளை பண்ணோன்னா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு நம்ம இட்லி குண்டால தண்ணி கொதிச்சிட்ருக்கு இல்லையா, நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம போட்டுக்கணும். ஒரு 10 நிமிஷம் வெந்ததுன்னா உப்பு உருண்டை ரெடி ஆகிடும். மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சதுன்னா சூப்பரான உப்பு உருண்டை ரெடி ஆகிடும். எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.